Welcome to Mazhalaimozhi. உயிரெழுத்துக்களுக்கான விடுகதைகளை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா? நான் பார்க்கறதுக்கு காது மாதிரி இருப்பேன். நீ கத்தும்போது உன் வாயிலிருந்து முதல்ல வெளிப்படுறது நான் தானா? யார்? அ. நான் ஆக்கு பெரிய அண்ணன். நம்ம ஊர் ஆந்தையை போல் ஓரளவு நீளமாக இருப்பேன். நான் யார்? ஆ. நான் ஒரு எழுத்தாளனை போல் தோன்றலாம், ஆனால் நான் இல்லாமல் இலந்த பழம் என்று சொல்ல முடியாது. நான் யார்? இ. நான் பார்க்கறதுக்கு ஈஸியா இருப்பேன். சத்தம் கொடுக்கிற ஈய நினைச்சுக்கோ. இப்ப சொல்லு, நான் யார்? ஈ. நான் ஒரு கிணறு மாதிரி உள்ளே போகும் வடிவம். என்னால் உணவு தான் சாப்பிட முடியாது. நான் யார்? உ. நான் ஊவின் அண்ணன். நான் இல்லாமல் ஊர் என்று சொல்ல முடியாது. நான் யார்? ஊ. நான் இல்லாமல் எலி இல்லை. நான் யார்? ஏ. நான் ஒரு ஏணி மாதிரி நீளமாக இருக்கிறேன். ஏணி என்று சொல்ல நான் உதவுகிறேன். நான் யார்? ஏ. நான் இரண்டு எழுத்துக்களின் கலவையாய் ஒலிக்கிறேன். ஏதாவது வலிக்கும் போது மக்கள் என்னை சொல்லிதான் கத்துகிறார்கள். நான் யார்? ஐ. நான் வளையலை போல் வட்டமாக இருக்கிறேன். நான் இல்லாமல் 9 என்ற எண் முழுமையடையாது. நான் யார்? ஓ. நான் ஓவின் அண்ணன். நான் ஓடுவது போல் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு ஓடுவேன். நான் யார்? ஓ. உனக்கு காயம் ஏற்படும் போது நீ என்னை தான் சத்தமாக கூப்பிடுவாய். நான் யார்? ஔ. Thanks for watching. Like, share and subscribe.